சார், முன்னாடிலாம் ஸ்கூல்ல வந்து லேப் போங்க அப்படின்னு சொன்னாலே சயின்ஸ் லேப் போங்க, இல்லைன்னா கம்ப்யூட்டர் லேப், இந்த ரெண்டு லேப் தான் வந்து நம்ம கேட்டிருப்போம். பட் இப்போல்லாம் மேத் லேப், ஸ்டெம் லேப் இந்த மாதிரி நிறைய வந்து இப்போ ரோபோட்டிக்ஸ்க்கு தனியாக ஒரு லேப் இருக்கு, AI lab வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய டைவர்ஸாக வந்து மாறி இருக்கு. ஸோ நீங்க வந்து 490+ ஸ்கூல்ஸ்ல வந்து ஸ்டெம் லேப்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க.
நாங்கள் அந்த இன்ஜினியரிங் படித்த காலத்தில் வந்து நிறைய காம்படிஷனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பித்தோம். மோர் தென் அ சப்ஜெக்ட், முக்கால்வாசி நேரம் வந்து நான் வந்து காம்படிஷனில் அதுக்கு தேவையான ரோபோட்ஸ் பில்ட் பண்ணுறது, அதுக்கு தேவையான ஏரோப்ளைன்ஸ் பில்ட் பண்ணுறதுன்ற ஒரு வேலைகள் தான் அதிகபட்சமாக நான் பண்ணிகிட்டு இருப்பேன்.
ம்.
ஃபைனல் இயர் முடிச்சுட்டு வரும்போது எனக்கு டிஃபென்ஸில் டிஆர்டிஓவில் என்னோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது.
ம். ஓகே.
அங்கே டாக்டர் யவனா ராணி, வசந்தகுமார் அப்படின்ற ரெண்டு சயின்டிஸ்ட்க்கு கீழே நான் என்னோட ட்ரோனை வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணேன். அதை முடிச்சுட்டு நான் என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது நான் மார்க்கெட்டில் வந்து என்ன கெரியர் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ என்ன எனக்கு நிறைய கண்டுபிடிப்புகள் தெரியும், ரோபோட்டிக்ஸ் தெரியும், ட்ரோன்ஸ் நல்லா டிசைன் பண்ண தெரியும், ஏர்க்ராஃப்ட் டிசைன் பண்ண தெரியும், AI விஷயங்கள் பற்றி நிறைய விஷயங்கள் நான் டிசைன் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போது நான் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் ரோபோட்ஸ் பண்ணுவேன், இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும்போது ஒரு ஃபைன் டே மென்டார் என்ன சொன்னார்னா, ஆஷிக், உனக்கு ரோபோட்ஸ் தெரியுன்றது ரோபோட்னு பண்ணுற, ட்ரோன்ஸ் தெரியுது ட்ரோன்ஸ் பண்ணுற, இப்படி ரொம்ப டைவர்சிஃபைடாக இருக்கக்கூடாது, நீ ஒரு ஃபீல்டை ரொம்ப ஃபோக்கஸ்டாக செலக்ட் பண்ணணும், ஸ்பெசிஃபைடாக பண்ணணும்.
ஸோ ஸ்பெசிஃபைடாக பண்ண. ம்.
அதனால் நீ உனக்கு தெரிஞ்ச மற்ற டெக்னாலஜிலாம் விட்டுரு, ஒரு டெக்னாலஜி மட்டும் நீ கெரியரை செலக்ட் பண்ணுன்னு சொல்லும்போது அவர் சொன்னதை கேட்டேன்.
ம்.
பட் ஆனால் தெரிஞ்ச டெக்னாலஜிஸை விடாமல் அது எல்லாத்தையுமே ஒரு எஜுகேஷனல் கரிக்குலமாக வந்து டிசைன் பண்ணி அதை ஸ்கூல் எஜுகேஷனுக்குள்ளே வந்து கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி நான் முத முதல்ல வந்து பிளான் பண்ணோம்.
ஓகே.
அப்போ தான் இந்தியாவும் ரொம்ப பெரிய ஒரு ரெவல்யூஷனை நோக்கி வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தது. அப்போது சர்வீஸ் எக்கனாமிலேருந்து இந்த கண்ட்ரியை ப்ராடக்ட் எக்கனாமிக்கான டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துக்கிட்டு இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ அதுக்காக நடந்த நிறைய விஷயங்களை வந்து நான் அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன்.
ஓகே.
ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாங்க, மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு லோகோ அனௌன்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். ஓகே.
அது மாதிரியான விஷயங்கள் எதுக்காக இப்படி நடக்கணும், ஸ்கூலில் ரோபோட்டிக்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். ம். ம்.
அது எல்லாமே வந்து அப்சர்வ் பண்ணும்போது ஒரு புரிதல், இந்தியாவில் இதுக்கு மேலே வேலை தேடுபவர்களை தாண்டி புது கண்டுபிடிப்பாளர்களுக்கு அதிகப்படியான ஒரு தேவை வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து இருக்குது.
ம்.
அந்த கண்டுபிடிப்பாளர்கள் எல்லாமே இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் we are at the position of industrial revolution 4.0 to 5.0. அதில் இந்த robotics, artificial intelligence, AI, 3D printing இந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ம். ம்.
இந்த விஷயங்கள் அப்போ நடக்க போகிற பெரிய டிமாண்டுக்கான சப்ளை எங்கே இருக்காங்க அப்படின்னா இப்போ 4th standard 5th standard பசங்க படிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ இந்த இடத்துல இந்த டெக்னாலஜியோட ஸ்கில் செட் அந்த பசங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சி ஒரு கரிக்குலம் டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அடல் டிங்கரிங் லேப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் மூலியமா எல்லா ஸ்கூல்லையும் இந்த ஸ்டெம் எஜுகேஷன் லேப் இருக்கணும், டிங்கரிங் லேப் இருக்கணும்னு சொல்லி டிசைட் பண்ணாங்க.
ம். ஓகே. ம் ம்
ஸோ அந்த ட்ராக்ஷனையும் வந்து நாங்கள் அப்சர்வ் பண்ணும்போது புரிஞ்சுது, it is going to be the future. So எங்களோட Skill set, country move ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதை சேர்ந்து உருவாக்குறது தான் இந்த ஸ்டெம் லேப்ஸ் இன் ஸ்கூல்ஸ்ன்ற ஒரு மாடல் வந்து கிரியேட் பண்ணோம்.
okay. ம் ம் ஓகே. ஸோ இப்போ இருக்க யங் சில்ட்ரனுக்கு வந்து உங்களை மாதிரி ஒரு இனோவேஷன் இருந்தாலுமே அதை வந்து அவங்க அவேர்னஸாக நாலேஜை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த ஸ்டெம் லேப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் அப்ரோச் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது? இப்போ நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணி லைக் நீங்கள் 2015 ஸ்டார்ட் பண்ணியதா இருக்கு, இப்போ ஒரு 10 இயர்ஸ் ஆயிருக்கு.
ஆமாம்,
இந்த 10 இயர்ஸ்ல இந்த சேஞ்ச் எப்படி சார் இருக்கு?
முதல்ல இந்த ஒரு கான்செப்டையும் மாடலையும் வந்து ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகும்போது அங்கே பசங்க ரோபோட்டிக்ஸ் கற்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
எப்படின்னா, ஒரு கிட்டு இருக்கும், அந்த கிட்டை எப்படி அசம்பிள் பண்ணணும்னு ஒரு மேனுவல் இருக்கும்.
ம்
அந்த மேனுவல் தான் அதோட கரிக்குலம்.
ஓகே.
அது எப்படி அசம்பிள் பண்ணணும்னு கற்றுக்கிட்டு நான் லெவல் 1 முடிச்சிட்டேன், லெவல் 2 முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. But according to me and according to the real இனோவேஷன்ற ஒரு கான்செப்ட் மெத்தடாலஜி படி பார்த்தா அது ரோபோட்டிக்ஸ் லேர்னிங் கிடையாது.
ம்
ஒரு பையன்கிட்ட ப்ராப்ளமை கொடுத்து அந்த ப்ராப்ளமுக்கு அவன் வந்து கண்டுபிடிப்புகள் வந்து பண்ணணும், சொல்யூஷன் வந்து கொடுக்கணும்.
ம் ஒரு சொல்யூஷன் அனலைஸ் பண்ணணும். ஓகே. ம்
பிகினிங்கில் நாங்கள் போகும்போது எங்களுக்கு ஆரம்பத்தில் நாங்கள் சொன்ன மெத்தடாலஜியும் இது மூலியமாக நீ என்ன வேணாலும் பண்ணலான்ற ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம் வந்து அவனுக்கு கிரியேட் பண்ணோம்.
ம் ம் ம்
நீ மோட்டு பட்லு கார்ட்டூன் பார்க்குற, அதில் டாக்டர் டக்டான்னு ஒரு கேரக்டர் இருக்கான், அவன் பறக்கிற மாதிரி ஒரு கொடை பண்ணியிருப்பான், அந்த கொடையை நீ எப்படி பண்ணுறது அப்படின்றத சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தோம்.
ஆ ஓகே.
டிரான்ஸ்ஃபார்மர்ஸில் ஒரு கார் வந்து எப்படி டிரான்ஸ்ஃபார்மேஷன் ஆகி ஒரு ரோபோட்டாக மாறும்போது அதை எப்படி நீ பண்ணணும்,
ஓகே. வெறும் மேனுவலா பார்த்துட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ராக்டிக்கலா எப்படி அப்ளை பண்ணலாம்?
ஆமாம், அவன் என்ன கனவு கண்டாலும் அந்த கனவை வந்து இங்கே பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு ஓப்பன் சிஸ்டம் கிரியேட் பண்ணோம்.
ம்
அது வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது.
ம்
பசங்க எல்லாருமே நமக்கு ஸ்கூல்லலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டீச்சர் இருப்பாங்கல்ல, சப்ஜெக்டை பிடிக்காட்டி அவங்களுக்காக அந்த கிளாஸ் போவோம்.
ம் ம் ஆமா ஆமா. ம்
அந்த மாதிரி ஒரு டீமாக எங்களை வந்து கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓகே.
That is how we are started building lot of labs in many school.